ரெண்டாவது விஷயம். மூணாவது, நீ கேள்வி கேட்டா உன்னோட டவுட் சொல்லி தர்றதுக்கு ஒரு நபர் வேணும்.
ஆ பொறுமையா ஃபுல்லா சொல்லி குடுத்துச்சு. திரும்ப வேற டவுட்லாம் சொல்லி.
ஒரு எல்லா எல்லா டீச்சர்ஸுமே பெஸ்ட்டு தான். என்னை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே சொல்லி தருவாங்க. நீ முடிச்சுட்டு போனாலும் உன்னை கைட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். அவங்க தான், அவங்களால மட்டும் தான் நம்மளால மேலே போக முடியும். நான் சொல்லி கொடுத்தா போதுன்னா அன்னைக்கு ஒரு நாள் சொல்லி கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, நல்லாவே சொல்லி தருவாங்க, எல்லாருமே நல்லா சொல்லி தருவாங்க. ஆனால் சொல்லி கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமும் நீ மிஸ்டேக் பண்ணினா நான் ஓடி போய் டவுட் கேட்டால் சொல்லி தருவாங்கன்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் தான் அந்த ஸ்டெப் எடுத்துக்க முடியும். இல்லைன்னா யார் நமக்கு சொல்லி தருவா? நம்ம எப்படி இந்த டவுட் யார்கிட்ட போய் கேட்கறது? அந்த டவுட்ல இருந்து கேட்க மாட்டாங்க. கேட்டு ஒரு வேளை சொல்லி தரலைன்னா என்ன ஆகும்? அந்த இடம் அப்படியே ஸ்டாப் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி நிற்கும்.
ம்.
என்ன டீச்சர் ஃபீல்டுக்கு வந்துட்டாங்கனாவே நல்லா தான் சொல்லி தருவாங்க. ஆனால் அதை கைட் பண்ணணும், அதுதான் முக்கியம். பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணிட்டேன் அப்படின்னா அதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு போஸ்ட் பண்ணணும். அதை அழகாக போஸ்ட் பண்ணணும். வெளிச்சம் இருக்கணும். லைட்டுக்கு மேலே இப்போ இது இந்த லைட்டு இங்கே இருக்குன்னா இதுக்கு கீழே வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும். இங்கே பொருள் இருக்குன்னா இப்படி பார்த்து லைட் இருக்கணும். லைட்டாக தெரியும். ஒரு ஸ்டெப்பு பின்னாடி நின்னா, ஏன்னா அந்த லைட் வெளிச்சம் வந்து என் முகத்தில் படுது, நான் பிரைட்டாக இருக்கேன். அப்போ ஆப்போசிட்ல லைட் இருக்கணும், நம்ம முகத்துக்கு ஆப்போசிட்ல. அப்போ நான் ஒரு பொருள் வைக்கிறேன்னா இந்த பொருள் வச்சு நான் ஃபோட்டோ எடுக்க போறேன்னா இது முன்னாடி ஆப்போசிட், இந்த இடத்துல இருந்து முன்னாடி, இது பேர் முன்னாடி. இப்போ இது முன்னாடி, இதுவே பின்னாடி இருந்தா கண்டிப்பா நான் டார்க்காக தெரியும். இதெல்லாம் ப்ரெசன்டேஷன். நீ பண்ற வேலை முக்கியம் கிடையாது. நீ சூப்பராக கூட பண்ணு, அது உனக்கு தான் தெரியும். மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுல தான் வியாபாரம் இருக்கு, பிஸ்னஸ் இருக்கு.
அதுதான் நல்லா.
சரியா?